தமிழீழம் முற்றுமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அளிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம் அடிப்படையில் தமிழீழத்தை அளிப்பதற்கும் தமிழ் சமூகத்தில் இருந்த தமிழீழ ஆதரவையும் சமூக நிதி ஆதரவையும் மட்டுப்படுத்துவதற்கு சீமான் மனிதர் இந்த சமூகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கார் என்று தெரிகிற போது அது மிகவும் கவலைக்குள்ளாத மட்டுமல்ல யாரை நம்புவது என்கிற மிகப்பெரிய சிக்கலை இளைஞர்களுக்கு கொண்டு செய்திருக்கிறது ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியில் வெளியே வந்த சீமான் நேரடியாக போராட்டக் களத்துக்கு செல்லவில்லை அதற்கு மாறாக அவர் சென்ற இடம் மாயாண்டி குடும்பத்தார் என்கிற பட படப்பிடிப்பு தளம் தமிழீழத்தை கொச்சைப்படுத்தி தமிழீழ ஆதரவை மட்டுப்படுத்தி தமிழீழ ஆதரவுக்கு ஆதரவு போராட்டத்தை முனைமழங்க செய்து தமிழீழம் குறித்து பேசியவர்களை வந்தேறி துரோகி என்று குற்றச்சாட்டு வைத்து இன்று அவர் நிலை என்ன இருக்கிறது என்றால் ஒரு ஆர் எஸ் எஸ் உடைய கைக்குழியாக வந்திருக்கிறது சமூக ஒழுக்க கிடாங்கிறது பேச சீமான் வைத்திருக்கிற வாட்ஸ்அப் சென்டர்ஸ் என்னவென்றால் சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானதென்று என்று மில்கி மிஸ்ட் பன்னீர் ஹை புரோட்டீன் பன்னீர் வணக்கம் கடந்த ஒரு மாதங்களாக அதுவும் குறிப்பாக திருவாளர் சீமான் அவர்களுடைய பேச்சு தமிழீழம் குறித்து அவருடைய நிலைப்பாடு தமிழீழம் செய்தி குறித்து அவர் வெளியிட்ட சீமான் அவர்கள் வெளியிட்ட தரவுகள் எல்லாம் அம்பலப்பட்டு சீமான் பேசுவது பொய் என்று தெரியும் ஆனால் சீமான் என்கிற போலி பின்பம் முழுக்க பொய்களாலும் வன்மத்தோடு கட்டப்பட்டிருக்கிறது என்பது இந்த தமிழ் சமூகத்தில் தோல்வித்துக் காட்டப்பட்டிருக்கிறது இன்றைக்கி நீ எல்லாரும் பார்த்துருக்க முடியும் நேற்று இரவு சந்தோஷ் என்கிற ஒளிப்பதிவாளர் எல்லாளன் திரைப்படத்தை எடுப்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகளால் அழைக்கப்பட்டு ஒரு போர் சூழலில் போர் நடந்தபோது அந்த காட்சிகளை தமிழ்ச் சமூகத்துக்கு காட்ட என்பதற்கு அழைக்கப்பட்ட சந்தோஷ் அவர்களுடைய அந்த பேட்டி வந்தவுடன் ஒரு தமிழீழத்தின் ஆதரவாளர் எங்கள் முறையிலும் கடந்த காலத்தில் தமிழீழத்துக்கு போராட்டத்திற்காக செயல்பாட்டராக இருந்தேன் எங்கள் முறையிலும் சீமானவர்களின் பொய்யை நம்பி வாழ்க்கை தொலைத்த லட்சக்கணக்கான இளைஞர்களில் நானும் ஒருவன் என்கிற முறையிலும் இதை உங்களிடம் சமூக ஊடகங்களிலும் வெகுஜன ஊடகங்களிலும் பொதுமக்களிடம் சொல்லிக சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதால் இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு ஈழம் என்கிற அரசியல் தமிழக சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதற்கு பின்பு மிக பிரதான அரசியல் தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு எவ்வளவு பிரதான அரசியலோ மொழி எவ்வளவு பிரதான அரசியலோ அதளவிற்கு ஈழம் என்கிற அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலில் பல தாக்கத்தை உண்டு செய்திருக்கிறது ஆயுதப் போராட்டத்தை தமிழீழ விடுதலை புலிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் மற்ற இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் எந்த எந்த அமைப்பும் அழித்தொழிக்கப்படவில்லை கடந்த காலங்களில் தமிழீழத்திற்கு திராவிட இயக்க தலைவர்கள் பத்திரிக்கையாளர்கள் வழக்கறிஞர்கள் கலைத்துறையினர் பல்வேறு தரப்பு ஈழத்துக்கு போய் வந்தாலும் அவர்களுக்கு பின்பு அந்த மண் முற்றிலுமாக துடைத்தறியப்பட்டு அழியப்படவில்லை யாராலும் காட்டி கொடுக்கப்படவில்லை ஆனால் தமிழீழம் தமிழீழத்திற்கு சீமானவர்கள் போய் வந்த பின்பு ஒட்டு மொத்தமாக தமிழீழம் மண் அழிக்கப்பட்டிருக்கிறது நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் நாங்கள் குற்றச்சாட்டு சாட்டு வைக்க விரும்புகிறோம் ஆறேழு மாதங்களாக தமிழீழத்தில் தங்கியிருந்த இயக்குனர் சீமான் என்கிற போர்வில் இருந்தவர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பதுங்கிடங்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடைய போர் தளவாடங்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தளபதிகள் யார் என்று உளவு பார்த்து சிங்கள அரசுக்கும் பன்னாட்டு அரசுக்கும் கொடுத்ததால் அதன் விளைவாக தமிழீழம் முற்றுமாக ரெண்டாயிரத்தி ஒன்போதாம் ஆண்டு அளிக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறோம் இங்கு நடக்கிற வருகிற செய்திகளெல்லாம் இப்போது ஆதாரங்கள் எல்லாம் அச்சத்தையும் ஒரு மன இறுக்கத்தையும் ஒன்று செய்திருக்கிறோம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டுமென்றால் நேற்று தனியார் தொலைக்காட்சிக்கு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களுடைய அந்த அறிக்கை கடந்த இந்த ஒரு வாரங்களில் ராஜகுமார் என்கிற ஒரு இயக்குனர் அவர்கள் சீமானும் மேதகு பிரபாகர் அவர்களும் நிற்கிற அந்த புகைப்படம் ஒரு புகைப்படம் எது தமிழ்நாட்டு அரசியலில் தன்னுடைய என்ட்ரி கார்டாக சீமான் எங்களை போன்ற இளைஞர்களை ஏமாத்துவதற்காக தமிழ் சமூகத்தை ஏமாத்துவதற்காக காட்டினாரோ நானும் மேதகு பிரபாகரன் இருக்கும் என்று ஒரு புகைப்படத்தை காண்பித்தாரோ அந்த புகைப்படம் என்னால் தான் எடிட் செய்யப்பட்டது என்று ராஜகுமார் அவர்கள் சொல்லியதும் ராஜகுமார் அவர்கள் சொல்லிய பின்பு இப்போது இயக்குனர் சந்தோஷ் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள் பத்து நிமிடம் கூட சந்திக்கவில்லை சீமான் என்கிற இயக்குனர் இருக்கிறார் அவர் தமிழீழம் குறித்து மேடைகளை பேசுகிறார் அவரை சந்தித்தால் நன்றாக இருக்கும் என்று அண்ணன் வன்னியரசர்களும் அண்ணன் குளத்தூர்மணியர்களும் அறிமுகம் செய்தப்பட்ட பின்பு சீமான் அவர்கள் எங் மெதகு பிரபாரங்களை சந்தித்தார் அது ஒரு பத்து நிமிட சந்திப்பு கூட இல்லை அந்த புகைப்படங்கள் இதுவரை வெளியே வரவில்லை என்கிற ஆதாரத்தையும் அந்த செய்தியை அவர் வைத்திருக்கிறார் வீடியோ வைத்திருக்கிறார் என்று நினைத்து ஊடகத்தை வேலை சொல்லியிருக்கிற செய்தியும் ஏற்கனவே சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் இந்த புகைப்படத்தை நான் தான் வெளியிட்டும் என செய்யும் அச்சத்தை மட்டுமல்ல தமிழ் தமிழீழம் என்ற உணர்வோடு இயங்கிய எங்களை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை பொய் பித்தலாட்டம் அவதூறில் சீமான் எங்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார் என்கிற எண்ணம் எங்களுக்கு தோல்வது இங்கே தமிழ் சினிமாவில் கோ எங்கள் படம் வந்திருக்கும் எல்லோரும் பார்த்துருப்போம் எல்லாம் பார்த்துருப்போம் அரசியலில் பின்னாடி இருந்து இயக்கி ஒருவர் எப்படி வர முடியும் என்று அடிப்படையில் தமிழீழத்தை அழிப்பதற்கும் தமிழ் சமூகத்தில் இருந்த தமிழீழ ஆதரவையும் சமூகநிதி ஆதரவையும் மட்டுப்படுத்துவதற்கு சீமான் என்ற மனிதர் இந்த சமூகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கார் என்று தெரிகிற போது அது மிகவும் கவலைக்குள்ளாத மட்டுமல்ல யாரை நம்புவது என்கிற மிகப்பெரிய சிக்கலை இளைஞர்களுக்கு ஒன்று ஏனென்றால் அந்த சந்தோஷ் முறையிடுகிறார் இந்த படம் எடுக்கப்படவில்லை அவர் சந்தித்தது உண்மைதான் அது பத்து நிமிடம் கூட சந்திப்பில்லை அவரை தனி மனித ஒழுங்கினத்தால் தமிழீழ விடுதலைப் புலிகள் மரியாதைக்குரிய செயலாளர் அவரோடு தொடர்பை துண்டித்தார் எங்கள் செய்தி வெளியிடுகிறார் கூடவே ஆறு புகைப்படத்தை நாங்கள் எடுத்தோம் எடுத்தது யார் என்று அவர் சொல்கிறார் அமர்த்திதாஸ் என்கிற ஒருவருடைய பெயரை குறிப்பிட்டு அவரும் நானும் ஆறு புகைப்படத்தை எடுத்தோம் நான்கு புகைப்படத்தை அமர்த்திதாஸ் எடுத்தார் ரெண்டு புகைப்படத்தை நான் எடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் எடுத்தவர்கள் நாங்கள் என்ற ஆதாரத்தை சந்தோஷ் அவர்கள் என்று வெளியிட்டிருக்கிறார் அமர்த்திதாஸ் அவர்களும் பொது வழியில் சீமானர்களோடு புகைப்படத்தை வெளியிட்டு நாங்கள் தான் அந்த ஆறு புகைப்படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம் எல்லாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தோம் என்று அவர் குறிப்பிடுகிறார் எல்லாரோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் வெளியிட்டோம் என்று அவர்கள் எடுத்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஆனால் தமிழ் சமூகத்தில் சீமான் என்கிற பொய்யர் சீமான் என்கிற தற்குறி சீமான் என்கிற தமிழ் சமூகத்தின் கேடு மட்டுமல்ல சீமான் என்கிற இந்த வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது அவர் என்ன சொன்னார் என்றால் எங்களைப் போன்ற இளைஞர்களுக்கு தமிழ் சமூகத்துக்கு ஊடக நண்பர்களுக்கு உங்களுக்கு தெரியும் நான் காட்சியில் சண்டைக்களத்திலிருந்து துப்பாக்கி பிடித்தேன் என் கையை மேதக பிரபாகரன் பிடித்தார் போராளிகள் பிடித்தார் இப்படி சூடு என்று கதையை சொல்லிக் கொடுத்தார் ஆனால் என்று அவர் சொல்கிறார்கள் மிகவும் கட்டுக்கோப்பாக இயங்கிய ஒரு இராணுவ இயக்கம் தமிழில் விடுதலை புலிகள் பயிற்சி பெற்ற தமிழில் விடுதலை புலிகளை தவிர யாரும் துவக்கை தூக்க முடியாது வெறும் சினிமா ஷூட்டிங்கில் நான் படம் என் நாங்கள் எடுத்த படத்தை தமிழ் சமூகத்தில் காமித்து இந்த படம் நான் பயிற்சியில் ஈடுபட்ட படம் என்று ஒரு பொய் சொல்ல முடிந்திருக்கிறது என்றால் இவருடைய அரசியல் வருகையை சந்தேகம் மட்டுமல்ல நாங்கள் குற்றச்சாட்டுகிறோம் தமிழீழ அரசியலை தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் சீமான் வலுங்கெடுக்கச் செய்திருக்கிறார் எப்படி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒம்போது போர் உச்சத்தில் இருந்தபோது சீமான் என்ன செய்து கொண்டிருந்தார் என்கிற கேள்வி இருக்கிறது நாம் தமிழ் இயக்கத்துக்கு முன்பு இயக்குனர் சீமனாக இருந்தவர் பொதுவழி போராட்டத்தில் தான் ஈழத்தில் நடந்தது என்ன என்று ஏன் எந்த இடத்தில் பேசவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியில் சிறையிலிருந்து வெளியே வந்த சீமான் நேரடியாக போராட்டக் களத்துக்கு செல்லவில்லை அதற்கு மாறாக அவர் சென்ற இடம் மாயாண்டி குடும்பத்தார் என்கிற பட படப்பிடிப்பு தளம் தன்னிடம்தான் தான் ஈழப் போராட்டம் அன்று பொய் சொல்லிய சீமான் பொய்க்கதைகளை பேசிய சீமான் ஒருவேளை தன்னை ஒப்படைக்கப்பட்டிருந்தால் உண்மையிலேயே இனமானம்தான் பெரிது வருமானம் நம்பி நம்பியிருந்தால் நேரடியாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் போராட்ட உச்சத்தில் இருக்கிறது ஒரு மரியாதைக்குரிய இயக்குனர் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தீக்குளித்து இறந்து போகிறார் உங்களுக்கெல்லாம் தெரியும் மூன்று நாள் அவருடைய அந்த பூத உடல் சென்னையில் இருக்கிறது எங்களை போன்ற இளைஞர்கள் முத்துக்குமாரை உடலை பாதுகாக்க வேண்டும் அந்த உடலை ஆயுதமாக்கி போராட வேண்டும் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம் போராடி கொண்டிருந்தோம் அந்த போராட்டத்தை அந்த உடலை சுற்றி பெறும் மரியாதைக்குரிய இயக்குனர் ராமவர்கள் இயக்குனர் சேரன் அவர்கள் மறைந்த மரியாதைக்குரிய ஐயா வெள்ளையன் போன்றவர்கள் அந்த போராட்ட களத்தில் உட்கார்ந்து போராட்டத்தை வழிநடத்தினார்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை மூன்றாவது நாள் அந்த உடலை எடுக்கிற போது உங்கள் எல்லா பத்திரிக்கையாளர்களுக்கும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் ஒரு டை அடிச்சு ஷூட்டிங்கில் வந்து நிறையா ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு அதுவும் நானும் மறைந்த காமராஜர்கள் வழக்கறிஞரும் வலியுறுத்தி கெட்டதால் அவர் சொல்கிற கொச்சை தமிழில் எங்களை கெட்ட வார்த்தை பண்ணிட்டு கெட்ட வார்த்தையை திட்டிட்டு நான் அப்போ என் குழப்பை பார்க்குறது ஈழத்தை நேரடியாக பார்த்து வேத பிரபாரங்களால் வழிகாட்டப்பட்டதை நம்பினால் அந்த நேரத்தில் சாமானியனை தெருவிலங்கி போராடிய போது ஈழத்திற்கு வழிகாட்டும் என்று சொன்னீங்க மாயாண்டி குழுமத்தை படத்தில் இருக்க முடியாது முத்துக்குமார் இறந்தவரும்பு பள்ளப்பட்டி ரவி தொடங்கி ஏராத்தாள பதினேழு பேர் தீக்குளிச்சத்தார்கள் அந்த பதினேழு பேர் தீக்குளித்த போதும் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் இந்த மூன்று மாதத்தில் திருவாளர் சீமான் எங்கிருந்தார் என்று அந்த கேள்வியை வைக்க விரும்புகிறேன் ஏனென்றால் நாங்கள் மாணவர்கள் போராடினோம் எதிர்க்கட்சிகள் போராடினார்கள் சீமான் மூன்று மாதத்தில் ஒரே ஒரு போராட்டத்திற்கு வந்தார் திரையுலர்கள் நடத்திய அனைத்துக் கட்சி நடத்திய மனித சங்கிலி போராட்டத்திற்கு வந்தார் இயக்குனர் அண்ணன் அமீரோடு கைகுலிக்கின்றார் அந்த புகைப்படத்தை தவிர அடுத்தவர் ஒரு என்ட்ரி ஆனது எப்படின்னா பாராளுமன்ற தேர்தலில் திரையுலர் கட்டமைத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு என்ன அச்சம் வருதுன்னா தமிழீழத்தில் பார்த்த செய்தியை சிங்கள உளவுத்துறைக்கும் பன்னாட்டு உளவுத்துறைக்கும் இங்குதான் புலிகளுக்கு அண்டு காட்டி கொடுத்து விட்டு அந்த போர் முடிவுக்கு வந்த பின்பு சூசே அவர்கள் பேசியதாக சொல்கிற ஒரு நிமிடம் ஆடியோ வைத்துக் அவர் இந்த வரை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் ஆனால் அவர்கள் பேசிய ஐந்து நிமிட ஆடியோக்களை முழுவதுமாக இந்த சமூக ஊடகங்களில் ஸ்ரீ சந்தோஷ் அவர்கள் எல்லா இடத்தையும் வெளியிட்டிருக்கிறார் அதில் சீமான்களை மட்டுமல்ல தமிழ் சமூகத்தின் நம்பி ஒப்படைக்கிறார் ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார் என்று தெரிந்தும் கொல்லப்பட்டு விட்டார் என்று தெரிந்தும் இளைஞர்களிடம் ஒரு எழுச்சி வந்து விட கொண்டாந்துருக்காங்க திட்டமிட்டு அவருடைய இறைப்பை மறைத்து தமிழ் சமூகத்தில் எண்ணிடங்காத இளைஞர்கள் அரசியலை அவர் இன்னும் போனால் திட்டமிட்டு சேர்த்திருக்கிறார் வாழ்க்கை சேர்த்திருக்கிறார் ஈழப்போருக்கு பின்பு பொதுவெளியில் சவால் விடுகிறேன் அவரோடு பயணித்த நாம் தமிழ் இயக்கத்தை ஆரம்பித்த ராஜீவ்காந்தி பொது வழி சவால் விடப்படுகிறேன் எங்களை போன்றவர்கள் நாங்கள் பொதுவழியில் வழக்கறிஞாக இருந்து கொண்டு தனித்தமிழிலுமே தீர்வு அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஐநா மன்ற வரை நாங்கள் பேசினோம் இங்கே மக்கள் மன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சீமானை சுற்றி எல்லாம் தனி ஈழம் குறித்து ஒரு புரிதல் இருந்தது ஆனால் சீமானுக்கு தனி ஈழம் குறித்து கக்கரை இல்லை அதற்கு மாறாக தமிழ்நாடு அரசியலில் எனக்கு வாக்களிச்சா ஈழம் வாங்கிடுவேன் என்று சொல்வது மரியாதைக்குரிய மேதகு பிரபாகர் அவர்களை கொச்சைப்படுத்துவது தமிழீழ விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துவது அதோடு மட்டும் இருக்கவில்லை தமிழீழத்தை கொச்சைப்படுத்தி தமிழீழ ஆதரவை மட்டுப்படுத்தி தமிழீழ ஆதரவுக்கு ஆதரவு போராட்டத்தை முனைவலங்கச் செய்து தமிழீழம் குறித்து பேசியவர்களை வந்தேறி துரோகி என்று குற்றச்சாட்டு வைத்து இன்று அவர்களை என்ன இருக்கிறது என்றால் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய கைக்குலியாக வந்திருக்கிறது ஒரு படத்தை உங்களை காட்ட விரும்புகிறேன் இது இன்றைக்கி சீமான் வைத்திருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் திருவ சீமான் வச்சிருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அவருடைய பர்சனல் நம்பர் தான் காட்டுங்க நேற்று இரவு மதி மயக்கத்தில் உற்சாக பானத்தில் குடிச்சு தெருக்கு வாடா குடிச்சு எவன் கேட்டால் திம்மா நடடா சோழ உயர்த்தடா சமூக ஒழுக்கக்கேடாங்கிறது பேசுகிற சீமான் வைத்திருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னவென்றால் சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானது என்று யோசித்து பாருங்கள் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் மருத்துவம் படிக்க முடியும் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் படித்தால் தான் பட்டம் படிக்க முடியும் நிலையை மாற்றி சமஸ்கிருதத்திலிருந்தான் தமிழ் பிறந்தது என்று ஒரு கோட்பாடு சொல்லிய போது தமிழ் தனித்த மொழி என்று அரசியல் களத்தில் பண்பாட்டு களத்தில் வென்று காட்டியவர் தந்தை பெரியார் தமிழ் என்கிற ப்ரைடு இருக்கிற என்றால் தமிழர் என்று சொல்வோம் என்று இருக்கிறோம் என்றால் அன்று தந்தை பெரியார் விதைத்த தமிழர் விதையை சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு பெரிது என்று சீமான் பேசுகிறார் என்றால் அவர் ஆர்எஸ்எஸ்ஐ விட ஆபத்தானவர் ஆர்எஸ்எஸின் கைகூடியாக மட்டுமல்ல இந்திய அரசியலில் தமிழ்நாடு தமிழர் உரிமை ஈழ அரசியலில் தேசிய உரிமை அத்தனையும் காட்டி கொடுக்கிற ஆளாக இருக்கிறார் ஒரு போராளி கட்டுக்கோப்பு இயக்கம் நான் அங்கு அங்கு போனபோது ஒரு பெண்ணை பார்த்து ரசித்தேன் அவர்கள் திருமணம் செய்வதற்கு ஆசைப்பட்டேன் என்று போராட்ட கலத்துக்கு போன ஒரு சைட்டட் ஊர் சுத்தினேன் நான் வந்து ஒரு உல்லாச பயணமாக இருந்தேன் என்று பேசுவது தமிழீழ விடுதலை புலிகளை அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை இங்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறார் இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாவீரனை போராளியை சந்தோஷர்கள் சொல்வது போல் ஒரு ஸ்டார் ஹோட்டல் செப் மாதிரி காமிச்சு இளைஞரிடம் இருந்த ஒரு போராட்ட எழுச்சியை தமிழ் தமிழ் மீதான உணர்வை மட்டுப்படுத்தி தன் வயிறும் தன் குடும்பம் வளர்வதற்கு மட்டும் சீமான் இருக்கிறார் இது ஆபத்தான மனநோயை மட்டுமல்ல இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய அசிங்கம் சீமான் எங்கள் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அங்கே இருக்க தம்பிகளிடம் எந்த ஈழவு ஈழ ஆதரவு போராட்டத்தில் அவர் கட்டினாரோ எந்த ஈழவு ஈழ ஆதரவு போராட்டம் என்றாரோ அந்த ஈழ ஆதரவு போராட்டமே சீமானால் தான் ஒடுக்கப்பட்டது சீமான் காட்டி தான் வீழ்ந்தது வீழ்ந்த பின்பு தமிழ்நாட்டில் பட்ட எழுச்சியை இந்த இளைஞர்கள் இந்த ஈழ கூறிக்கை வைத்து செல்வார் என்பதற்காக அவர்கள் வசதிக்காக நான் தான் மேத பிரபாகரன் அடையாள காட்டப்பட்டவர் நான் தான் சேரலாதன் அடையாள காட்டப்பட்டவர் என்று தனக்குத்தானே ஒரு மனநோய்க்கு உள்ளாகி பொய்யே பேசி அந்த பல லட்ச இளைஞர்களை போராட விடாமல் செய்து இன்று தன்னுடைய வசதிக்காக வாய்ப்புக்காக ஈழம் என்ற அரசியலையே இன்று காணாமல் ஆக்கியிருக்கிறார் சீமான் எங்கள் குற்றச்சாட்டை வைக்க விரும்புகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஒரு மதச்சார்பு பேசுகிற ஒரு கொள்கைசார் கூட்டணி மாண்பிகு முதலமைச்சர்களுடைய சாதனைகள் திட்டங்கள் ஒரு கொள்கை தெளிவு சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின் பாதுகாப்பான முதலமைச்சர் இருக்கிறார் அதனால் எங்கள் பிரச்சாரங்களை சொல்லி எங்கள் தலைவர்களுடைய கடந்த கால வரலாற்றை சொல்லி இயக்கத்தை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்க போகிறோம் சீமானவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து சீமானவர்களுக்கு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள் தான் அரசியல் விவரம் அறிவிச்சப்பட்ட தேர்தல் நிற்கலை அதனால் மூன்று விழுக்காடு அவருக்கு அந்த அந்த வாக்கு போச்சு அதனால் வென்றார் இன்றைக்கும் அவருக்கு எது எதிர்ப்பு வந்தனாலும் நடிகர் நடிகர் விஜய் அவர்களை கொச்சையாக பேசி நீ லாரியில் அடிவடிச்சாவேன் என்றுலாம் சொல்லி விட்டு இன்றைக்கி பாஜகவுக்கு போயிருக்காரு பாஜகவுடைய சாஃப்ட் ஹிந்துத்துவாக ஓட்டு நமக்கு வர நம்புகிறாரு எனக்கு என்ன வேதனைன்னா தந்தை பெரியாரை கொடுத்து இவ்வளவு வன்மமாக இவ்வளவு கேவலத்தோடு ஆதாரமற்ற அவதூறுகளை அண்டப்புழுகளை பேசி பேசியும் எந்த ஒரு காட்டமான அறிக்கையும் எடப்பாடி கொண்டவர்களுக்கு வரல திராவிட இயக்கங்கள் சொல்லி எடப்பாடி ஒன்று வரல அதுக்கு அதுக்குமாதிரி ஏதோ ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசணும் தவறுங்கிறாங்களுடைய ஒரு காட்டமான அறிக்கையோ ஆர்ப்பாட்டமாக போராட்டத்தை அவங்க எதையுமே சொல்லாமல் இருக்குது ரொம்ப வியப்பாக இருக்கும் மேபி இருக்கலாம் ஆனால் அந்த அந்த அரவணை பெறும்போது ஆபத்தான அரவணை பெறும்போது எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆயிரம் முரண்பாடு திமுக அதிமுகவும் இருக்க அரசியல் சண்டை ஆனால் திராவிட இயக்கத்தின் ஆசானை குச்சப்படுத்துகிற போது எடப்பாடி போன்றவர்கள் விஜய் போன்றவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்ப்பது வந்து அயோக்கியத்தனமான கள்ள மௌனமாக நான் பார்க்குறேன் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மில்கி மிஸ்ட் பன்னீர் ஹை புரோட்டீன் பன்னீர் மின்னம்பலம் டாட் காம் தமிழன் முதல் மொபைல் பத்திரிகை